எனக்கு உண்மையிலேயே வந்து தம்பி அறிமுகப்படுத்தும் போது என் கசின் பிறதர் என்ன சொன்னாரு சார் வந்து எனக்கு சொன்னாங்க உண்மையிலேயே எனக்கு வந்து தான் எனக்கு இந்த எலெக்ஷன் டயத்துல ரிசல்ட் வந்து எப்பயுமே ரொம்ப பெருசா பார்க்க மாட்டேன் இந்த வாட்டி வண்டியும் ரொம்ப பிரத்யேகமா ஒரே ஒரு தொகுதி மட்டும் நான் ஆர்வமா பார்த்துட்டே இருந்தேன் நிஜமாவே எதுக்காக நான் அந்த எங்க வீட்டில இருக்கிற எனக்கு இருக்கிற ரெண்டு பெண் பிள்ளைகள் மாதிரி குழந்தைகள் வந்து என்னுடைய மகள்கள் அவங்களும் எவ்வளவு அற்புதமா வந்து அந்த தொகுதி மொத்தமும் அரசியலாம் தாண்டி ஒரு குடும்பமா போய் வந்து அவங்க அம்மாவுக்காக வந்து ஓட்டு கேட்டாங்கல்ல அந்த ஒரு காரணத்துக்காக அந்த தொகுதியில ஜெயிக்கணும்னு நான் விரும்பினேன் அது ஏதோ லாஸ்ட் மினிட்ல மிஸ் ஆயிடுச்சு எனக்கு பெரிய சங்கடம் அந்த சின்ன பாப்பா நினைச்சுதான் சஞ்சீத்ரா ரொம்ப அழகாக ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவங்க கேட்ட விதம் வந்து இருக்குல்ல தப்பு இல்லை நம்ம வந்து அதை நோக்கி தான் நான் போயிட்டே இருக்கோம் கூடிய விரைவில் அந்த இடத்த நம்ம சொல்றதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிறவங்க இங்கே வந்து அரசியல்னா சாருடைய பிரதர் உதரவை அழகா சொன்னார் யார் வந்து அடுத்த கட்டமாக வரணும்னு சொன்னப்போ இந்த வரிசைப்படுத்தும் போது மிக முக்கியமான இடத்துல வந்து அன்புமணி ராமது சாங்க சொன்னாங்க கமல் சார் கூட அது எனக்கு ரொம்ப ரொம்ப தகுதியின் அடிப்படையில் வந்து அவங்களுடைய அரசியல் பார்வை சமூக நீதியை பத்தி அவங்க பேசுறது அப்புறம் வரலாறும் தெரியணும் தமிழ்நாட்டுடைய அந்த புவியியல் பற்றியும் தெரியணும் நதிகளை பற்றி பேசின ஒரு ஸ்பீச் நான் பார்த்து ரொம்ப இவ்வளவு பேராற்றலோட மிகப்பெரிய அறிவோடு இருக்கிறவங்கள நம்ம தான் நடத்தோம் தப்பு நம்ம சைடில் தான் இருக்கு அது அவங்களுக்கு இழப்பும் கிடையாது வாழ்த்துக்கள் சார் இந்த மாதிரி ஒரு எங்கள் தம்பி இந்த தொடங்கும் போது நான் இதுக்கு வந்திருக்கேன் நாகராஜ் அவர் வந்து நாகல்லாம் சினிமா இந்த மாதிரி சீரில் இருக்கும்போது விளையாட்டு சைடில் அவர் வந்து அண்ணா மூசில் படிச்சுட்டு பெரிய ஒரு வியூ இருக்கு அவருக்கு இன்னும் மிக முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து இன்னும் போவார் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தகுதியான மிக அற்புதமான ஒரு தம்பி அவங்களுக்காக இந்த பரபரப்புலையும் வரைக்குமே வெளியே விடிய போயிருக்கோம் அவ்வளோ பெரிய வேலைகள் இருந்து இன்னைக்கு கரெக்டா ஒரு கேப் இந்த நாளில் கரெக்டா வந்திருக்காங்க அதான் பார்வதி ஹாஸ்பிட்டல் வந்து இதில் அவரை மீட் பண்ணும்போது சொன்னாங்க நம்ம இதை பார்ட்னரா இதை வந்து சின்னதான் இருக்கோன்னு சொல்லி இந்த விளையாட்டில் நீங்க ஈடுபட்டீங்கன்னா பார்வதி ஆசை போக தேவையில்லை விசியூர் பந்தனை போல் மாதிரி பாரதி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் லைஃப்ல இருக்கணும் அது இல்லாமல் ஒரு ஏஜில் எதாவது புதுசாக கூட கற்றுக்கணும் நான் சமீபத்தில் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும் போது லைப்ரரிக்கு போவேன் கிரவுண்டு எங்கே இருக்கணும் எனக்கு தெரியாது நான் அந்த பக்கமே போனதில்லை ஆனால் இப்போ சமீபத்தில் யோகா மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து கவனம் செலுத்துகிறேன் இப்போது ஒரு விளையாட்டை என்ன ரொம்ப ஆக்கிரமிச்சிருக்கு அது வந்து ஸ்லூக்கன் கேம் இந்த மாறன் சார் இருக்காரு அதுவும் வந்து பயங்கர கான்சென்ட்ரேஷன் அந்த விளையாட்டில் அது வந்து பிசிக்கலாக நம்மளுக்கு எந்தளவுக்கு பயன்படும் தெரியாது ஆனால் அந்த விளையாட்டு எனக்கு சமயத்தில் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி விளையாட்டு சார்பான விஷயங்களுக்கு ஆர்வம் செலுத்துகிற இந்த மாதிரியான தகுதியான ஒரு விஷயத்த நோக்கி நம்ம எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்படுற இதை வந்து அன்புமணி அவங்க மாதிரியான தலைவர்களை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது இந்த விழாவில் எங்களுக்காக எங்கள் குடும்ப விழா இது அதில் வந்து கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் நாகராஜ் வாழ்த்துக்கள் Thank you so much sir you never fail to entertain us in an educative way